அப்போ நாங்கள் கடைசியாக செய்த கேள்விக்கு அடுத்த கேள்வியை பார்ப்போம். சரி, கவனிங்க. ஓகே, அப்போ ஏழாவது கேள்வி என்ன இது? சரியா? ஏழாவது கேள்விக்கு எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. இந்த ஐந்து ஓம் தடைக்கு குறுக்க எவ்வளவு அழுத்தம்? இந்த ஐந்து ஓம் தடைக்கு குறுக்க எவ்வளவு அழுத்தம்? அழுத்தம் எவ்வளவு? ஓகே, பாருங்க, ஒவ்வொன்றா செய்துட்டு போறேன். இது குறுக்க உள்ள அழுத்தம் கேட்டால் பத்து வோல்ட்னு சொல்லிடுவீங்கன்னா, ஏன் இந்த பத்து வோல்ட்டோட மேலே உள்ளது சமாந்தரமாக இருக்கு, அப்போ அழுத்தங்கள் சமனா இருக்கும், கீழே உள்ள அழுத்தமும் மேலே உள்ள அழுத்தமும் சமனா இருக்கும், ஆகவே பத்து வோல்ட்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. சரி, ஓகே, சொல்லுங்க. இப்போ இங்கே உள்ள மின்னோட்டம் எவ்வளவு? இந்த இந்த இடத்துல நான் காட்டுற இடத்துல உள்ள மின்னோட்டம் எவ்வளவு? ஓகே, ரெண்டு ஆம்பியர். என்ன இந்த இந்த தடைக்கு we Saman IR சமன்பாடு போட்டிருப்பீங்க. அப்போ வீட பெருமானம் பத்து, ஆர்ட பெருமானம் அஞ்சு, ஆகவே இங்கே உள்ள மின்னோட்டம் ரெண்டு ஆம்பியர்னு சொல்லியிருப்பீங்க. சரி, அந்த விஷயம் ஓகே, அது இருக்கட்டும். அடுத்தது பாருங்க, இதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த இது ரெண்டுக்கும் சேர்த்து மொத்தமா குறுக்க உள்ள மொத்த அழுத்தம் எவ்வளவு? அந்த ரெண்டு தடைக்கும் சேர்த்து மொத்தமா உள்ள அழுத்தம் எவ்வளவு? சரி, ஓகே, அப்ப ரெண்டு தடைக்கும் சேர்த்து மொத்தமா பத்து வோல்ட். ஏன்னா இந்த இந்த பத்து வோல்ட்டோட அந்த ரெண்டு தடையும் சேர்ந்து தானே சமாந்தரமா இருக்கு. அப்ப இது ரெண்டுக்கும் சேர்த்து குறுக்க மொத்தமா பத்து வோல்ட் அப்படின்னு சொல்லிடலாம். ஆ, இப்ப அடுத்து என்ன சொல்லுங்க, இங்கே எவ்வளவு அழுத்தம்? இங்கே எவ்வளவு அழுத்தம்? இந்த இந்த பத்து ஓம் தடைக்கு குறுக்க மட்டும் எவ்வளவு அழுத்தம் இருக்கும்? சரி, ஓகே, அஞ்சு வோல்ட். ஏன்னா ஏன்னா கொடுக்கிற அழுத்தம் இங்க இருக்க பத்து பத்து வோல்ட்ன்ற அழுத்தம் ரெண்டு தடையும் சமனா இருந்தா அழுத்தம் சமனா பிரியும். சரியா? அல்ல நான் முதல் சொன்னபடி காணலாம். பாருங்க, பத்தையும் பத்தையும் கூட்டுங்க இருபது. இருபதின் மேல் இந்த இந்த தடையை போடுறேன் பத்து. மொத்த அழுத்தம் பத்து தானே. அப்ப இது ரெண்டும் சுருக்கப்பட ரெண்டு, பத்தை ரெண்டால பிரிச்சா இங்கே உள்ள அழுத்தம் அஞ்சுன்னு சொல்லிடுவீங்க. ஓகே, இப்ப சொல்லுங்க, இங்கே உள்ள மின்னோட்டம் எவ்வளவு? இங்கே உள்ள மின்னோட்டம் எவ்வளவு?
நான் காட்டின அந்த இடத்துல உள்ள மின்னோட்டம் எவ்வளவு, அதாவது இந்த இங்கே உள்ள மின்னோட்டம். சரியா? பாருங்க சொல்கிறேன். இது குறுக்க உள்ள அழுத்தம் சொன்னீங்க அஞ்சு வோல்ட். சரியா? அப்ப இந்த தடைக்கு V seven I R, V seven I R பயன்படுத்துறோம். வீட பெருமானம் அஞ்சு, ஐ தெரியாது, ஆர்ட பெருமானம் பத்து. ஆகவே ஐ செவன் ஆன்சர் சைபர் தசம் அஞ்சு ஆம்பியர். சரியா? இங்க சைபர் தசம் அஞ்சுனா இது அப்படியே ஒரே கம்பி தானே. அப்ப இங்கேயும் நிச்சயமா சைபர் தசம் அஞ்சு தான் வரணும், வேற வர வாய்ப்பில்லை. ஒரே கம்பியில ரெண்டு மின்னோட்டம் வராது. அப்ப இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க, இங்கே எவ்வளவு மின்னோட்டம் இருந்திருக்கும்? அப்ப பேட்டரியில இருந்து எவ்வளவு மின்னோட்டம் எடுக்கப்பட்டிருக்கும்? ஓகே, அப்ப இதுல ரெண்டு ஆம்பியர்னு சொன்னா மேல சைபர் தசம் அஞ்சுன்னு சொன்னீங்க. அப்ப அது ரெண்டையும் கூட்டி விட்டா பேட்டரியில இருந்து எடுக்கப்பட்ட மின்னோட்டம் ரெண்டு தசம் அஞ்சு ஆம்பியர். சரிதானே? ஓகே, அடுத்த எட்டாவது கேள்விக்கு போவோம். எட்டாவது கேள்வி இந்த இருக்கு. எட்டாவது கேள்வி இதுக்கு பார்ப்போம். சரியா? அப்ப கொஞ்சம் கொஞ்சமா சிக்கலான சுற்றுகளுக்கு போய்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். சரியா? கொஞ்சம் கொஞ்சமா சிக்கலான சுற்றுகளுக்கு போறோம். சரியா? பட் அந்த அடிப்படையே பிழைச்சிறாங்க. சரி, இப்ப கவனிங்க, நான் இது ரெண்டுக்கும் விலையுள் தடை எழுத போறேன். சொல்லுங்க, ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் எவ்வளவு? அது ரெண்டும் சமாந்தரம் தானே, அதுக்கு விலையில் சொல்லுங்க பாப்போம் எவ்வளவுன்னு சொல்லி. ஆறுக்கும் மூணுக்கும் விலையில் எவ்வளவு? ஓகே, அப்ப ஆறுக்கும் மூ ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் ரெண்டு என்ன சமாந்தரம், விலையுள் ரெண்டு. ஒரு ஆள் மூணுன்னு போட்டிருக்கீங்க, என்ன பிள்ளைன்னு பார்த்து திருத்திக் கொள்ளுங்க. ஓகே, அப்ப கவனிங்க, இந்த கீழே தரப்பட்டிருக்க சுற்ற நான் இந்த இந்த மாதிரி மாத்தி வரைகிறேன். மூணு ஓம், ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் ரெண்டு, கொடுக்கப்பட்ட மொத்த அழுத்தம் பத்து, இப்படி போட்டுக்கொள்றோம். இப்ப நாங்க மேல பார்த்தா அதே மாதிரியான கேள்வியா மாறிடுச்சு தானே இது. ஆஹ் இப்ப பாருங்க, மூணுக்கும் ரெண்டுக்கும் விலையுள் அஞ்சுனா, அப்ப தடை அஞ்சு அழுத்தம் பத்துனா இந்த பேட்டரியில இருந்து எடுக்கப்பட்ட மின்னோட்டம் ரெண்டு ஆம்பியர் அப்படின்னு சொல்லிடலாம் தானே. அப்ப பேட்டரியில இருந்து ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டம் வருதா இருந்தா இங்கே உள்ள அழுத்த வீழ்ச்சிக்கான மின்னோட்டத்தையும் தடையையும் பெருக்குறீங்க. ரெண்டையும் மூணையும் பெருக்குனா இந்த இங்கே உள்ள அழுத்த வீழ்ச்சி ஆறு வால்ட். சரியா? இப்ப இது பத்து, இங்கே அழுத்த வீழ்ச்சி ஆறு, அல்லது மாறி காய்ச்சா பாருங்க, மேல உள்ள படத்துக்கு சொல்றேன். இந்த இங்கே உள்ள அழுத்த வீழ்ச்சி ஆறு வால்ட். அப்ப என்ன சொல்லுங்க, இங்க எவ்வளவு அழுத்த வீழ்ச்சி இருக்கும்? ரெண்டு ஓம்ல எவ்வளவு அழுத்த வீழ்ச்சி?
ஓகே, நாலு வோல்ட். ஏன்னா நாலு வோல்ட். அப்ப அதே கீழே படத்துலேயும் கொண்டாந்து போடுறேன். இந்த இங்கே உள்ள அழுத்த வீழ்ச்சி நாலு வோல்ட். சரியா? இங்கே உள்ள அழுத்த வீழ்ச்சி நாலு வோல்ட். அப்ப இது நாலா இருந்தா மேலையும் நாலு. ஏன் சமாந்தரமா இருந்தா அழுத்தங்கள் எப்பவும் சமனா இருக்கும், மேலையும் நாலு. சரியா? இப்ப எனக்கு இந்த இதை சொல்லுங்க, நான் போட்டிருக்க ஐ ஒன்னுக்குரிய ஆன்சர், அதாவது மூணு ஓம் தடையினூடான மின்னோட்டம் எவ்வளோன்னு சொல்லுங்க பாப்பா. மூணு ஓம் தடையினூடான மின்னோட்டம் எவ்வளவு? பில சைவ தசம் அஞ்சு பில. ஓகே, ஒன்று தசம் மூணு சரி, ஒன்று தசம் மூணு சரி, மட்டம் தட்டி சொல்லியிருக்கீங்க ஒன்று தசம் மூணு மூணு. சரியா? ஓகே, இப்போ கவனி கவனிங்க, நாங்க இங்கன மின்னோட்டம் காண இந்த தடைக்கு மூணு ஓம் தடைக்கு we seven ஐயா, வீட பெருமானம் நாலு, மூணு ஓம் தடையில் உள்ள மின்னோட்டம் தெரியாது ஐ ஒன், தடையிட பெருமானம் மூணு, ஆகவே ஐ ஒன் செவன் ஆன்சர் நாலின் கீழ் மூணு. சரியா? நாலின் கீழ் மூணுன்னே சொல்லி பழகுங்க. அதை தசத்துக்கு மாத்தினாதான் ஒன்று தசம் மூணு. சரியா? ஓகே, நான் ஐ ஒன் இந்த கீழே உள்ள தடையில் உள்ள மின்னோட்டம் நாலின் கீழ் மூணுன்னு போடுறேன். இப்ப மேல உள்ள தடையில் உள்ள மின்னோட்டம் காண போறேன். மேல உள்ள தடையில் உள்ள மின்னோட்டம். சரியா? பாருங்க, இது ஒரு முறையில செய்யறேன், இன்னொரு முறையிலையும் செய்து காட்டுறேன். பாருங்க, மேல உள்ள தடைக்கு அழுத்தம் நாலு, தடை ஆறு. அப்ப we seven IR போட்டா அழுத்தம் நாலு, மேல உள்ள தடையில் உள்ள மின்னோட்டத்தை ஐ டூன்னு எடுக்கிறேன், தடை ஆறு, ஆகவே ஐ டூ செவன் ஆன்சர் நாலு ஆறால பிரிச்சா ரெண்டின் கீழ் மூணு. ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு எம்பியர் தான் இங்க இருந்து வருது. இந்த ரெண்டு எம்பியர் இதுதானே வந்து ரெண்டா பிரியுது. அப்ப ஐ ஒன்னையும் ஐ டூவையும் கூட்டினா ரெண்டுன்னு வரணும். செக் பண்ணி பார்ப்போம். ரெண்டின் கீழ் மூணையும் நாலின் கீழ் மூணையும் கூட்டுற மூணு போமசி, ரெண்டை நாளை கூட்டுங்க ஆறு. அப்ப ஆறை மூணால பிரிச்சா ரெண்டு எம்பியர் தானே. சரி, அப்ப சரியா வருதுண்ணா. ஆ, இப்ப கவனிங்க, இதே சின்ன சேஞ்ச் ஒன்று பண்ணி செய்கிறேன். சரியா? இந்த விஷயத்தை சின்ன சேஞ்ச் ஒன்றில் செய்கிறேன். ஆ, என்ன சேஞ்சுன்னு பார்த்துக்கோங்க. இந்த இங்கே ரெண்டு எம்பியர் மின்னோட்டம் வருது அப்படின்னு கண்டோம் தானே. இந்த கேள்வி ஒவ்வொரு மாதிரி வரும். நீங்கள் சம்டைம் இடையிலேருந்து செய்ய வேண்டி வரும். இப்போ மின்னோட்டத்தை காண சொல்லாமல் பேட்டரிக்குரிய அழுத்தம் எவ்வளோன்னு காண சொல்லி காண வேண்டி வரும். அப்போ நீங்கள் எல்லா இந்த கேள்வி செய்யக்கூடிய எல்லா முறைகளையும் தெரிஞ்சு வச்சிருந்தா தான் நாங்கள் ஃபைனல் எக்ஸாமுக்கு ஆன்சர் பண்ணலாம் இலகுவாக.
பாருங்க, இந்த ரெண்டு ஆம்பியர் வருது. சரி, இந்த ரெண்டு ஆம்பியர் வந்து ரெண்டா பிரியும் தானே. ரெண்டா பிரியக்குள்ள நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல அந்த அழுத்தத்தை பிரிச்சு போட்டனே தடைகளுக்கு இடையில, அந்த மாதிரி இப்ப மின்னோட்டத்தை பிரிச்சு போட போறேன். ஒருவேளை இந்த ரெண்டு தடையும் சமனா இருந்தா மின்னோட்டம் சமனா பிரியும். ஆனா அது சமனா இல்லை தானே. அப்போ உங்களுக்கு தெரியும், தடை குறைஞ்சா மின்னோட்டம் கூடணும். என்ன, தடை குறைஞ்சா மின்னோட்டம் கூடணும். அப்ப நான் இங்க உள்ள மின்னோட்டத்தை காண போறேன். மூணு ஓம் தடையில் உள்ள மின்னோட்டத்தை காண போறேன். எப்படி காண்றேன்னு பார்த்துக்கோங்க. இந்த தடைகளுக்கு இடையில உள்ள விகிதம் ரெண்டுக்கு ஒண்ணு. அப்ப முதல் மாதிரியே ரெண்டையும் ஒன்னையும் அந்த விகிதத்தை கூட்டுறேன். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. சரியா? அப்ப மூணின் மேல் இந்த மேல உள்ள விகிதம் ரெண்டு தானே. அப்ப மூணின் மேல் ரெண்டு தர இந்த வந்த மொத்த மின்னோட்டம் ரெண்டு. அப்ப மின்னோட்டத்துக்கு ஒரு ஆன்சர் வருது நாலின் கீழ் மூணு. இன்னொரு மின்னோட்டம் காட்டுற பாருங்க. இன்னொரு மின்னோட்டம், மொத்த விகிதம் மூணு. சரியா? இந்த இந்த விகிதம் ஒண்ணு. அப்ப மூணின் மேல் ஒண்ணு தர ரெண்டு தானே. அப்ப இன்னொரு மின்னோட்டம் வருது. இங்க மேல எழுதுறேன் ரெண்டின் கீழ் மூணு. இப்ப அடுத்த விஷயம் பாருங்க, இது பெரிய மின்னோட்டம், இது சிறிய மின்னோட்டம். சரியா? அப்ப தடை குறைவாக இருந்தா மின்னோட்டம் பெருசா இருக்குமேனா. அப்ப இந்த மூணு ஓம் தடையினூடாக உள்ள மின்னோட்டம் நாலின் கீழ் மூணு, மேல உள்ள மின்னோட்டம் ரெண்டின் கீழ் மூணு அப்படின்னு போட்டலாம் நான். சரியா? மாறி பிரியும், இந்த விகிதம் மாறி பிரியும். பாருங்க, இந்த மூணு ஓம் தடையில உள்ள மின்னோட்டம் காணுமா இருந்தா நீங்க என்ன செய்யணுமா இருந்தா, தடைகளுக்கு இடையில உள்ள விகிதம் ரெண்டுக்கு மூணுன்னு தானே இருக்கு. தடைகளுக்கு இடையில உள்ள விகிதம் ரெண்டுக்கு மூணுன்னு தானே இருக்கு. ரெண்டையும் மூ சாரி ரெண்டுக்கு ஒண்ணுனா ரெண்டையும் ஒன்னையும் கூட்டுங்க மூணு. இப்ப இங்க உள்ள மின்னோட்டம் காணுமா இருந்தா நீங்க கீழே உள்ள இந்த ஒண்ணுன்ற வீதம் போடக்கூடாது, மேல உள்ள ரெண்டுன்ற வீதத்தை தான் போடணும். போட்டு மொத்தம் வந்த மின்னோட்டம் ரெண்டுன்னு போடுறீங்க. ஆகவே ஆன்சர் நாலின் கீழ் மூணு. மேல உள்ள மின்னோட்டம் காண போறீங்களா இருந்தா மேல உள்ள விகிதம் ரெண்டை போடாம கீழே உள்ள விகிதத்தை போடணும். சரியா? ஓகே, அடுத்தடுத்த கேள்விகளையும் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்ப்போம் நாங்க. சரி பாருங்க, அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி. ஓகே, எனக்கு ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. ஆ, இந்த இங்கே உள்ள அழுத்தம் எவ்வளவு? நான் காட்டியிருக்கேனே, அந்த இடத்துல உள்ள அழுத்தம் எவ்வளவு?
ஓகே, சரி பாருங்க, ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் ரெண்டுன்னு போடுறேன். இங்கேயும் பக்கத்தில் ஆறு மூணு இருக்கு, அதுக்கும் விலையுள் ரெண்டு. நாங்கள் கொடுக்குற மொத்த அழுத்தம் பத்து. சரியா? இப்போ இந்த அழுத்தம் சமனாதானே பிரியும். அப்போ இங்கேயும் அஞ்சு வால்ட். ஏன் ரெண்டு தடையும் சமனா இருக்குன்னா ரெண்டு ரெண்டுன்னு வந்துருச்சு. அப்போ இங்கேயும் அஞ்சு வால்ட். சரியா? அது முதலாவது விஷயம். இப்போ அடுத்து எனக்கு சொல்லுங்க, இந்த இங்கே நான் மின்னோட்டம் காட்டியிருக்கேன் ஐ ஒன் என்ன ஆன்சர்? ஐ ஒன்னுக்கு என்ன ஆன்சர்? பின்னத்திலே சொல்லுங்க, தசத்துக்கு மாத்தாம பின்னத்தில் சொல்லுங்க. ஐ ஒன் அஞ்சின் கீழ் ரெண்டு பில பில அஞ்சின் கீழ் ஆறு. நீங்கள் அஞ்சின் கீழ் ரெண்டுன்னு சொன்னால் முத சொன்ன அந்த மெத்தட் ஒன்னையும் மெத்தட் டூவையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்க. சரியா? ஓகே, அவ கவனிங்க, இங்கே உள்ள அழுத்தம் அஞ்சு தானே, இந்த தடை ஆறு தானே. அழுத்தமும் தடையும் தெரிஞ்சா we Saman IR. வீட பெருமானம் அஞ்சு, ஐ ஒன் தெரியாது, ஆர்ட பெருமானம் ஆறு. ஆகவே ஐ ஒன் சமன் ஐந்தின் கீழ் ஆறு எம்பியர். ஓகே, ஐ ஒன் சமன் அஞ்சின் கீழ் ஆறு எம்பியர். சரி, இதே கேள்வி எனக்கு இப்ப சொல்லுங்க, இந்த இந்த மூணு ஓம் தடை கீழே இருக்கே, அதில் உள்ள மின்னோட்டம் ஐ டூ என்ன ஆன்சர்? அதில் உள்ள மின்னோட்டம் ஐ டூவுக்கு என்ன ஆன்சர்? ஓகே, வெரி குட், ஐந்தின் கீழ் மூணு எம்பியர். என்ன பாருங்க, அழுத்தம் அஞ்சு, தடை மூணு, அப்ப அஞ்சை மூணால பிரிச்சா மின்னோட்டம், அப்ப ஐந்தின் கீழ் மூணு எம்பியர்னு சொல்லிட்டு விஷயத்தை முடிச்சிடலாம். இங்கே என்ன உள்ள மின்னோட்டம் கேட்டா மேல உள்ள மின்னோட்டத்தையும் கீழே உள்ள மின்னோட்டத்தையும் கூட்டி சொல்லியிருப்பீங்கன்னா. சரி, நான் அந்த கேள்வி அதோட விட்டுறேன், அடுத்த கேள்விக்கு போவோம். ஓகே, இந்த கேள்வி எனக்கு சரியா கணிச்சு சொல்லுங்க. இந்த மூணு ஓம் தடையில உள்ள மின்னோட்டம் என்ன? மூணு ஓம் தடையில உள்ள மின்னோட்டம் என்ன?
மூணு ஓம். ஓகே, கவனிங்க. இந்த சுற்று அப்படியே நான் மேலே வரைஞ்சிருக்கேன். இந்த இந்த ஒரு ஓம் அப்படியே போட்டிருக்கேன், ஒரு ஓம். இந்த ரெண்டு ஓமையும் போட்டீங்கன்னா ரெண்டு ஓம். ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் ரெண்டுனா சரிதானே? இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நான் மூணு ஓம் தடையில் உள்ள மின்னோட்டம் காணுமா இருந்தால் இங்கே உள்ள அழுத்தம் எவ்வளோன்னு தெரிஞ்சிட்டா காணலாம் தானே. We one இங்கே உள்ள அழுத்தமும் இந்த மேலே உள்ள படத்துல இங்கே உள்ள அழுத்தமும் சமன் தானே. அப்போ நான் வி ஒன்னை கண்டா சரி, மேலே உள்ள படத்துல வி ஒன்னை கண்டா சரி. பாருங்க, மேலே தடைகள் எல்லாத்தையும் கூட்டுறேன். ஒன்று ஒன்னையும் ரெண்டையும் கூட்ட மூணு, மூணையும் ரெண்டையும் கூட்ட அஞ்சு. அப்போ மொத்தம் அஞ்சு. அதுல நான் காண போறது ரெண்டு ஓம் தடைக்கு குறுக்க உள்ள அழுத்தம். அப்ப அஞ்சின் மேல் ரெண்டு. தர வழங்கப்படுற மொத்த அழுத்தம் பத்து தானே. சரி, அப்ப அஞ்சையும் பத்தையும் சுருக்குங்க, ரெண்டு ஈ ரெண்டு நாலு. அப்ப வி ஒன்னுக்குரிய ஆன்சர் நான் போட்டுக்கொள்றேன் நாலு வால்ட். We one seven நாலு வால்ட். அப்ப we one நாலுன்னா இந்த கீழே உள்ள படத்துல நீங்க போட்டலாம் we one seven நாலு வால்ட். அப்ப இங்க உள்ள தடை தெரியும், சாரி தடை மூணு ஓம்னு தெரியும், அழுத்தம் நாலுன்னு தெரியும். ஆகவே we seven ஐயா. விக்கு பைலா நாலு, ஐக்கு பைலா ஐன்னு போட்டுக்கொள்றேன். தடை மூணு, ஆகவே ஐ செவன் ஆன்சர் நாலின் கீழ் மூணு, ஒன்று தசம் மூணு மூணுன்னு போட்டிருந்தீங்க, சரியான ஆன்சர். ஓகே, சரி பாப்பாம் அடுத்த கேள்வி. ஓகே, என்ன சொல்லுங்க, இந்த படத்துல இந்த படத்துல இந்த பன்னெண்டு ஓம் தடைக்கு குறுக்க உள்ள அழுத்தம் எவ்வளவு? சாரி, பன்னெண்டு ஓம் தடையினூடான மின்னோட்டம் எவ்வளவு? கொஞ்சம் இப்ப வளமையா படிச்சதோட கொஞ்சம் மாறுபட்டுருச்சு. இப்ப இது அதை விட கொஞ்சம் டிஃபிகல்ட்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டமான விஷயங்களுக்குள்ள போவோம். நான் நான் கேள்வி கேட்டிருந்தேன், பன்னெண்டு ஓம் தடையில உள்ள மின்னோட்டம் என்ன? இதா இருக்கு பன்னெண்டு ஓம் தடை, அதில் உள்ள மின்னோட்டம் என்ன?
சரி, ஓகே. ஆ சார் அனுப்பியிருக்கீங்க எட்டு தசம் மூணு மூணு. பார்ப்போம். ஐம்பது ஐம்பது ஆறுனா எட்டு தசம் மூணு மூணு பிழை. என்ன பிழைன்ற பாருங்க. பத்துன்னு அனுப்பியிருக்கீங்க. சம்டைம் பத்து சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, கவனிங்க. இந்த இந்த சுற்றை இந்த சுற்றை நான் அப்படியே இங்கிட்டு வரைஞ்சிருக்கேன். இது ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் உள்ளது ஒரே சுற்று தான், எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னு பாருங்க, இந்த பேட்டரியில இருந்து ஒரு மின்னோட்டத்தை எடுக்கிறேன். இந்த மின்னோட்டம் இங்கே வந்து ரெண்டா பிரியுது தானே. இந்த இந்த படத்துலையும் பாருங்களேன், மின்னோட்டம் ஒன்று எடுக்கிறேன், அது ரெண்டு ஓமுக்கு கூடாக வந்து அந்த மின்னோட்டம் ரெண்டா பிரியும் தானே. அப்ப இதுவும் இதுவும் ஒரே படம் தான். அப்ப நீங்க இப்ப சொல்லிடுறதுல நூறு வால்ட்டுக்கு இந்த பன்னெண்டு சமாந்தரம் தானே, அப்ப பன்னெண்டுக்கும் குறுக்க உள்ள அழுத்தம் நூறா தானே இருக்கும். அது பிழை. ஏன்னா இந்த நூறு வால்ட்ல ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த ரெண்டு ஓமுக்கு குறுக்க வீழ்ச்சி அடைஞ்சு பேலன்ஸ் தான் மேலே போகும். ஏன்னா ஓகே, அப்ப இந்த படத்துக்கு வர இங்கிட்டு வரைஞ்சிருக்க படத்துல கேள்வியை செய்வோம் நாங்கள். சரியா? ஓகே, இப்ப கவனிங்க, உங்களுக்கு தெரியும் பதினெட்டுக்கும் ஆறுக்கும் விலையுள் இருபத்தி நாலு, அது ரெண்டும் தொடரேனா. பிறகு இருபத்தி நாலுக்கும் பன்னெண்டுக்கும் விலையுள், இருபத்தி நாலுக்கும் பன்னெண்டுக்கும் விலையுள் எட்டுனா. சரி, இப்போ நான் அந்த சுற்றை இப்படி வரைகிறேன். ரெண்டு ஓம், அடுத்து எட்டு ஓம், ஆ கீழே நூறு வால்ட். ஆ இப்போ பாருங்க, நான் கேட்டது பன்னெண்டு ஓம் தடையில் உள்ள மின்னோட்டம் தானே. அப்போ நீங்கள் இந்த இங்கே உள்ள அழுத்தம் எவ்வளோன்னு ஃபஸ்ட்டாக காணணும், வி எவ்வளோன்னு காணணும். சரி, வி எவ்வளோன்னு காண்றதுக்கு ரெண்டு நிறைய முறைகளை செய்யலாம். நான் இந்த இங்கே கொஞ்சம் மாற்று முறை ஒன்று பயன்படுத்துகிறேன். இந்த ரெண்டுக்கும் எட்டுக்கும் விலையுள் பத்து. அப்போ இந்த சுற்றிலுள்ள மின்னோட்டம் பத்து எம்பியர். பத்து எம்பியர் மின்னோட்டம் வந்தா பத்து எம்பியர் மின்னோட்டம் வந்தா இங்கே உள்ள அழுத்தம் இருபது, இங்கே உள்ளது இருபதா இருந்தா இங்கே உள்ளது எண்பது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்ப இது எண்பதாக இருந்தா இந்த இங்கனையும் எவ்வளவா தான் இருக்குமா இருந்தா எண்பது. அதாவது பன்னெண்டு ஓம் தடைக்கு குறுக்க பாருங்க, இந்த இந்த சுற்றுல பன்னெண்டு ஓம் தடைக்கு குறுக்க எவ்வளவு அழுத்தம் இருக்க போவதாக இருந்தா எண்பது வால்ட் அழுத்தம் இருக்கும்.
சரியா? இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்களா இருந்தா எண்பதை பன்னெண்டால பிரிக்கணும். ஓகே, என் அழுத்தம் எண்பது, தடை பன்னெண்டுன்னா எண்பதை பன்னெண்டால பிரிக்கிறோம். அப்ப எண்பதையும் பன்னெண்டையும் நாலால சுருக்குங்க. இருபதின் கீழ் மூணுனா இருபதை மூணால பிரிச்சா ஆறு தசம் ஆறு ஏழுன்னு தான் வருது. பத்துன்னு சொன்னதும் பிழை. சரியா? கேள்வி இந்த சுற்றிலுள்ள மொத்த மின்னோட்டம் இல்லை, பன்னெண்டு ஓம்ல உள்ள மின்னோட்டம் தான் கேள்வியா கேட்டிருந்தேன். அப்ப பன்னெண்டு ஓம் தடையில் உள்ள மின்னோட்டம் ஆறு தசம் ஆறு ஏழு. சரி, அப்ப இந்த கேள்வி நீங்க திரும்ப ஒருக்கா பார்க்கணும். ஆறு தசம் ஆறு ஏழுன்னு தான் வருது. அப்போ நிறைய பேர் இந்த கேள்வியை கேப்சர் பண்ணல, இதுதான் விஷயம்னு சொல்லி அப்போ திரும்ப ஒருக்கா நல்லா விஷ இந்த சொன்ன விஷயங்கள் நல்லா திரும்ப ஒருக்கா ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி சிக்கலான சுற்றுகள் கொஞ்சம் போக போக இன்னும் பார்ப்போம். நாங்கள் நிறைய கேள்விகள் டிஸ்கஸ் பண்ணி அந்த இடத்துல பார்ப்போம். சரியா? ஓகே, அப்போ கடைசியாக பாருங்க, கீழே தரப்பட்டுள்ள சுற்று இது கொஞ்சம் மாறுபட்ட கேள்வி. சரியா? வளமையாக அந்த பேட்டரியோட வோல்டேஜ் எல்லாம் கொடுத்துட்டு தானே கேட்டிருந்தாங்க. ஆ இங்கே இங்கே உள்ள மின்னோட்டம் கொடுத்துட்டு பேட்டரியோட அழுத்த வேறுபாடு எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரியா? இந்த கேள்வியில் சின்ன ஒரு மாற்றம் ஒன்று செஞ்சு கொள்ளுங்க. வெயிட், இந்த கேள்வியில் சின்ன ஒரு மாற்றம். இந்த இங்கே நாற்பத்தி ரெண்டு ஓம்னு இருந்துச்சு, ஆ அதை அழிச்சிட்டு நாலு ஓம்னு போடுங்க. அது நாற்பத்தி ரெண்டு இல்லை, நாலு ஓம். ட்ரை பண்ணி பாருங்க பாப்போம், பேட்டரியோட அழுத்த வேறுபாடு என்னன்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். எவ்வளவு பேட்டரியின் அழுத்த வேறுபாடு? கவனிங்க, இந்த கேள்வியில உள்ள இந்த கேள்வியை எப்படி அணுகலாம்? அப்போ நாங்கள் ஒரு கேள்வியை பார்த்தோன்னு புரிஞ்சுக்கொள்ளணும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் அது கேள்வி செஞ்சு ப்ராக்டிஸில் வரும், எங்கேருந்து இந்த கேள்வியை ஆரம்பிக்கிறது. ஓகே, இப்போ பாருங்க, இதில் எங்களுக்கு தடையும் தெரியும் மின்னோட்டமும் தெரியும் தானே. அப்போ அந்த தடையையும் மின்னோட்டத்தையும் பெருக்கி விட்டா, அந்த தடையையும் மின்னோட்டத்தையும் பெருக்கி விட்டா இங்கே உள்ள அழுத்த வேறுபாடு வந்துடும் நாலு வால்ட். சரிதானே? அங்கே உள்ள அழுத்த வேறுபாடு நாலு வால்ட். இப்ப இங்கே நாலு வோல்ட்டா இருந்தா இந்த ரெண்டு ஓமுக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடும் என்னவா தான் இருக்கும்? அதே நாலா தானே இருக்கும். ஏன்னா அது ரெண்டும் சமாந்தரம் தானே. சமாந்தரம்னா அழுத்தங்கள் சமனா தானே இருக்கணும். அப்ப இதுக்கும் நாலு ஓம்னு போடுறேன். சரியா? அழுத்தம் நாலு ஓம், சாரி நாலு வால்ட். இப்ப இதில் உள்ள மின்னோட்டம் ரெண்டு ஓம்ல உள்ள மின்னோட்டம் சொல்றேன் பாருங்க. இந்த ரெண்டு ஓம் தடைக்கு வி நாலு ஆர் ரெண்டு, ஆகவே அதில் உள்ள மின்னோட்டம் ரெண்டு ஆம்பியர். சரிதானே? மின்னோட்டம் ரெண்டு ஆம்பியர். கவனிங்க, திரும்ப ஒருக்கா, சரியா? இதை வேற விதத்துல இப்ப சொல்றேன். இந்த இங்கே உள்ள தடையை நாலுன்னு எடுக்க சொல்லியிருந்தேனா பாருங்க. இன்னொரு முறையில் அதே ரெண்டு எம்பியன்ற ஆன்சர் எப்படி சொல்றேன்னு சொல்லி, இது நாலு இது ரெண்டு, தடை ரெண்டு மடங்கால் குறைஞ்சா சமாந்தர சுற்றுக்கள்ல மின்னோட்டம் ரெண்டு மடங்கால் அதிகரிச்சிருக்கணும். மேலேந்து வருது மின்னோட்டம், அது ரெண்டா பிரியக்குள்ள குறைவான தடையில கூடுதலான மின்னோட்டம் இருக்கும் தானே. இது நாலு இது ரெண்டுன்னா மின்னோட்டம் இங்க ரெண்டு மடங்கால் அதிகரிக்கணும். இங்க ஒரு எம்பியர், இங்க அப்ப ரெண்டு எம்பியரா இருக்கணும். இப்ப எனக்கு இதற்கு பதில் சொல்லுங்க, இங்கன எவ்வளவு மின்னோட்டம் இருக்கும்? நான் காட்டுனேன் அம்புக்குறியில, அங்கன எவ்வளவு மின்னோட்டம் இருக்கும்? எவ்வளவு மின்னோட்டம் அங்கன? ஓகே, மூணு எம்பியர். என்ன சரி, இங்கே உள்ள மின்னோட்டத்தை மூணு எம்பியர்னு போட்டுக்கொள்றேன். ஆ முதல்ல நாங்கள் பார்த்தோம் இந்த இங்கே உள்ள அழுத்தம் நாலு வால்ட்னு பார்த்தோம்னா அதையும் நான் போட்டுக்கொள்றேன். சரியா? ஆ இப்போ பாருங்க, இப்போ அடுத்த விஷயம் அப்படியே ரிவர்ஸ்ல வார. சரியா? ஓகே, இந்த பன்னெண்டுக்கும் நாலுக்கும் விலையுள் காண்ற. பன்னெண்டுக்கும் நாலுக்கும் விலையுள் கண்டா அந்த விலையுள்ள நீங்க போட்டுக்கொள்ளலாம். மூணு ஓம்னு போடலாம் தானே. அந்த மூணு ஓமு கூடாக உள்ள மின்னோட்டம் மூணு எம்பியர் தானே. அப்ப இந்த மூண்டையும் மின்னோட்டம் மூண்டையும் பெருக்குனா இங்கன உள்ள அழுத்தம் ஒன்பதுன்னு போடலாம் தானே. அது ஒன்பதுன்னு போடுறோம். இப்போ ஆர்வம் இங்க இதுல பாருங்க, தடை எட்டு, இங்க மின்னோட்டம் மூணாக இருந்தா இங்கேயும் மின்னோட்டம் மூணா தானே இருந்திருக்கணும். ஏன் இந்த மின்னோட்டம் தான் இந்த இங்கன வந்து ரெண்டா பிரிஞ்சு திரும்ப ஒன்னா சேர்ந்து மூணுன்னு வருதுன்னா அப்ப இதுலயும் மின்னோட்டம் மூணு. அப்ப மின்னோட்டம் மூணு தடை எட்டுனா எட்டு மூணு இருபத்தி நாலு அங்க உள்ள அழுத்தமா இருக்கும். இப்ப பாருங்க, பேட்டரியோட வோல்டேஜ் தானே இப்படி பிரிஞ்சு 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 போகுது. அப்ப இருபத்தி நாலோட ஒன்பதை கூட்டுங்க முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணோட நாலை கூட்டுங்க முப்பத்தி ஏழு. அப்ப பேட்டரியோட வோல்டேஜ் முப்பத்தி ஏழு வால்ட். சரியா? இதுதான் இந்த கேள்வி செய்யறதுக்குரிய இந்த கேள்வி செய்யறதுக்குரிய முறை. ஓகே சரி, இன்னும் சில சுற்றுக்கள் நாங்கள் பார்ப்போம் போக போக. சரியா? இன்னும் ஒரு நாலஞ்சு சுற்றுக்கள் பார்த்தா சின்ன சின்ன விஷயங்கள் கிளியர் ஆகும். இதில் எந்த சுற்று உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சோ அதில் என்ன பிரச்சனைன்றதை பார்த்து திருத்திக் கொள்ளுங்க. சரியா? ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய கிளாஸ் இதோட முடிப்போம். பாய், குட் நைட். அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.